நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கம். இன்று நாம் புறநானூறு பற்றிய பல்வேறு தகவல்களை பெற உள்ளோம். புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு என்பது புறநானூறு ஆயிற்று. இந்த புறநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. புறம், புறம்பாட்டு எனவும் அழைக்கப்படும் நூல் புறநானூறு. நானூறு அகவற்பாட்களால் ஆனது இந்த புறநானூறு. பதினோரு புறத்திணைக்குரிய துறைப்பொருள்கள் கொண்டு அமைந்தவையாகும். புறநானூறு அறுபத்தஞ்சு துறைகள் உடையது. புறநானூறை தமிழர் வாழ்வின் உயர்வை காட்டும் கண்ணாடி என்று கூறு கூறுகின்றனர். புறநானூறை வரலாற்று களஞ்சியம் என்றும் அழைப்பர். புறநானூறை தொகுத்தவர் மற்றும் தொகுத்த தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. முடிவுடைய மூவேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள், வீரர்கள், கடையேழு வள்ளல்கள், கடைச்சங்க புலவர்கள் என பலருடைய வரலாற்று குறிப்புகளும் நடுகல், அக்காலத்துள்ளோருடைய நடை முதலியன இந்நூலால் நன்கு புலப்படும். புறநானூரில் சில பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். புறநானூற்றில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார். தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்ட நூல் புறநானூறு. புறநானூற்றில் பதினோரு திணைகள் பற்றிய செய்திகள் மட்டுமே உள்ளன. புறநானூற்றில் கூறப்படாத திணை உழிஞை திணை. கரிகாலனின் முன்னோர் புகழை கூறும் நூல் புறநானூறு. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு புறநானூற்றை அச்சில் பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் புறநானூரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. குடப்புலவியனார் பாண்டிய நெடுஞ்செழியன் மன்னனை புகழ்ந்து பாடியுள்ளார். நீரின்று அமையாது யாக்கை எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூறுவது புறநானூறு குடப்புலவியனார் பாடிய பாடல். நிலன் நெளிமருங்கின் நீர்நிலை பெருக தட்கோ அம்ம இவன் தட்டாரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே என்று பாடும் பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. பாடியவர் குடப்புலவியனார். காவி நம் கலனே சுருங்கினன் கலப்பை. இங்கு கலன் என்பது உணர்த்தும் பொருள் இசைக்கருவி. ஔவையாரின் பாடலுக்கு பரிசில் தராமல் காலம் நீடித்தவர் அதியமான். அதியமானின் பகை மன்னவனிடம் தூது சென்றவர் ஔவையார். அதியமானின் அரசவை புலவராக இருந்தவர் ஔவையார். புறநானூரில் ஔவையார் பாடிய பாடல்கள் முப்பத்தி மூன்று பாடல்கள் இடம்பெற்றுள்ளன.
ஔவையாரின் சங்க பாடல்களில் மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பாடல்களில் பாடியுள்ளார். உள்ளியது முடிக்கும் உரனுடை உள்ளம் உள்ளவர்கள் புலவர்கள். எத்திசை செலினும் அத்திசை சோரே என்று கூறும் நூல் புறநானூறு. பாடியவர் ஔவையார். ஔவையாரின் புறநானூற்று பாடலில் கூறப்படும் உவமைகள் பரிசிலருக்கு சிறுவரும், கல்விக்கு கோடாரியையும், போகும் திசைக்கு காடும், உணவுக்கு காட்டிலுள்ள மரங்களும் உவமையாக காட்டப்பட்டுள்ளன. யானை புக்க புலம்போல என்று கூறும் நூல் புறநானூறு. பாடியவர் பிசிராந்தையார். யானை புக்க புலம்போல என்பதன் பொருள் தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது என்ற பொருளாகும். பாண்டிய நாட்டின் இருந்த ஊர் பிசின். பிசிராந்தையாரின் இயற்பெயர் ஆந்தையார். பிசிராந்தையார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி. அரசனை நல்வழிப்படுத்துவதும் பெரும் பொறுப்பை மேற்கொண்டவர்கள் சங்க புலவர்கள். நாட்டு நலனை நிர்வாக சீர்மையையும் பாடும் துறைப்பாடல்கள் செவி அறிவுரா ஊறு என்பதாகும். இங்கே புறநானூறு பாடலானது ஒன்பதாம் வகுப்பிலும் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் இடம்பெற்றுள்ளன. அவற்றினை தொகுத்து உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த சேனல் பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.